இன்றைக்கி நாங்கள் வரைவுகளை பார்க்க போகிறோம். அதாவது பௌதிகவியலில் இருக்க வரைவுகள். அந்த கேள்வியை நோமலாக செய்கிறதுக்கு பெருசாக ஹார்டாலாம் சொல்லித் தரல, நோமலாக இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்தால் போதும். இது தெரிஞ்சிருந்தாலே நார்மலாக நாங்கள் கேள்விகள் செய்யலாம் என்ற அளவுக்கு இருக்கிற வரைவுகள் இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன். முதலாவது தான் வரைவு ஷீட். இந்த வரைவு ஷீட்டில் நாங்கள் வரைவு வரையும் போது முக்கியமாக பேசிக்காக இருக்க மெக்ஸ் விஷயம் என்னென்னா, ஒரு கிடைக்கூறு இருக்கும். இந்த கிடைக்கூறை நாங்கள் எக்ஸ்ஹெச்ன்னு சொல்லுவோம். அதாவது கிடைக்கூறு, இந்த கிடைக்கூறை நாங்கள் எக்ஸ்ஹெச்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு நிலைக்குத்தச்சு இருக்கும். இந்த நிலைக்குத்தச்சை வை கூறுன்னு சொல்லுவோம். இப்படி இருக்கிற இந்த எக்ஸ்ஹெச்சும் ஒய்ஹெச்லையும் எக்ஸ்ஹெச்சில் 1 2 3 4 2 வரும். அதே மாதிரி ஒய்ஹெச்லையும் 5 10 15 உங்களுக்கு ஏற்றதில்லை. ஆனால் சம விகித இடைவெளியில் நாங்கள் எண்களை குறிக்கணும் என்றது இது நாங்கள் சின்ன வயசுலேருந்து நார்மலாக படித்த ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த வைஹெச் இங்கே மேலே இருக்கிற வைஹெச்சுக்கு இருக்கிற இது நேர்குறியீடாக இருக்கும். அதாவது ப்ளஸ்லாம் போயிட்டு இருக்கும். +5, +10, +15, +20 அப்படி என்ன மாதிரி போயிட்டுருக்கும். அதே மாதிரி கீழே இருக்க குறியீடு மைனஸ்லாம் குறிப்பிடுவாங்க. -5, -10, -20, -30 எல்லாம் அப்படியான விஷயத்துங்களை போய் கொண்டிருக்கும். அப்போ ஓவராலாக வரைவில் கிடைக்குத்தச்சு இருக்குது, நிலைக்குத்தச்சு இருக்குது. கிடைக்குத்தச்சுக்கு எக்ஸ் கூறுன்னு சொல்லுவாங்க, நிலைக்குத்தச்சுக்கு வை கூறுன்னு சொல்லுவாங்க. வை கூறு மேல் பக்கத்தை ப்ளஸ், அதாவது நேராக காணப்படும். அதே மாதிரி வைஹெச்சில், அதாவது வைஹெச்சிலேருந்து எக்ஸ் ஹெச்சு கீழே இருக்கிறதெல்லாம் மறைகி கூறாக காணப்படும். அப்படி இருக்கும்போது நாங்கள் இந்த எக்ஸ் ஹெச்சையும் ஒய் ஹெச்சையும் வச்சுட்டு ஒரு வரைபொண்டு கீறினோம்டா, இது நார்மலாக ஒரு நேரச்சை வச்சு கீறப்பட்ட ஒரு வரைவு. இந்த வரைவில் நீங்கள் ஒரு பௌதியவியல் கேள்வி செய்யணும், இல்லை பௌதியவியல் சம்பந்தமான விஷயங்கள் செய்யணும். அதாவது நான் கூடுதலாக ஏஎல் லெவலில் பாஸ் பேப்பர் அந்த மாதிரி விஷயங்களில் நார்மலாக இந்த இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்தால் போதும் பேசிக்காக என்ற அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதில் முதலாவது விஷயம், இந்த வரைவு ஒரு நார்மலாக ஒரு வரைவு ஒன்று கீறியிருக்காங்க. இந்த வரைவில் எங்களுக்கு முக்கியமாக தேவையான ஒரு விஷயம் படித்திறன். என்னது? படித்திறன். இந்த படித்திறனை இங்கிலீஷ் லெட்டரில் எம் என்று சொல்லுவாங்க. மெக்ஸில் நீங்கள் எம்என் தான் குறிப்பிடுவீங்க. படித்திறனை எம் என்று நான் குறிப்பிடுறேன். இந்த படித்திறன் எம் எப்படி என்றதுக்கு சமன்பாடு ஒன்று இருக்குது. அதாவது எம் சமன் டெல்டா வைங்கள் டெல்டா எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, அது என்ன டெல்டா வை, அது என்ன டெல்டா எக்ஸ்? சரி பாவம் படித்திறன். இப்போ ஏதாண்டா இப்போ நான் இந்த வரைவு எடுத்துட்டேன். இந்த வரைவில் ஒரு ரெண்டு புள்ளியை டார்கெட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் எந்த புள்ளியை வேணால் எடுத்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் பெரிய புள்ளியாக ஒரு ரெண்டு புள்ளியை எடுத்துக்கொள்கிறேன். இந்த ரெண்டு புள்ளியை இணைச்ச மாதிரி ஒரு செங்கோண முக்கோணி ஒன்று வரையணும். வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. ரெண்டு புள்ளியை எடுக்கணும். அந்த ரெண்டு புள்ளியை இணைச்ச மாதிரி ஒரு செங்கோண முக்கோணி ஒன்று வரையணும். இந்த செங்கோண முக்கோணி இருக்கல்லோ, இந்த செங்கோண முக்கோணி வடிவாக பார்த்துங்க. நான் சொன்னேன் நிலைக்குத்தச்ச வைக்கூறன்னு சொன்னான், கிடையச்ச எக்ஸ் கூறன்னு சொன்னான். டெல்டா வை என்றதுக்கு என்ன அர்த்தம்ண்டா வித்தியாசம். அதாவது மேல் இருக்க புள்ளிக்கும் கீழே இருக்க புள்ளிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது என்ற சொல்கிறதா இந்த டெல்டா வை என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி டெல்டா எக்ஸ்ன்றது கீழே இருக்க புள்ளி, எக்ஸ் என்ற எக்ஸ் ஹெச் அந்த தான் இருக்குது. அப்போ மேல் ஓவராலாக அந்த 8க்கும் 2க்கும் இடையில இருக்க கெப்பை தான் இந்த டெல்டா எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டெல்டா ஒய்ன்றது அந்த 30க்கும் இந்த 10க்கும் இடையில கெப்பை தான் டெல்டா ஒய்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஓவராலாக படித்திறன்ன்றதுக்கு ஒரு சமன்பாடு இருக்குது, அந்த சமன்பாடு அந்த காட்சிப்படுத்தி இருக்குது. அதே மாதிரி அந்த சமன்பாட்டில் எப்படி வரைவில் அப்ளை பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். வரைவு இப்படி ஒரு வரைவுக்கு இருந்தால் ரெண்டு புள்ளியை நாங்கள் எடுப்போம். அந்த ரெண்டு புள்ளியையும் டெல்டா ஒய்யும் டெல்டா எக்ஸுக்கும் வித்தியாசம் எவ்வளவு, அதை டெல்டா ஒய்யால் டெல்டா எக்ஸை பிரித்து விட்டால் அதில் படித்திறன் வரும். இந்த படித்திறன் தான் ஃபிசிக்ஸில் கூடுதலான கேள்வியோட சம்மந்தப்பட போது நாங்கள் இனி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பேசிக்காக இருக்க சில மிக்ஸை மட்டும் பார்த்து கொள்வோம். இதில் இன்னும் ஓவராலாக என்ன தெரியணுமெண்டா, இந்த படித்திறனில் இந்த டெல்டா வை என்ற வித்தியாசம், அதாவது இந்த டெல்டா வை வித்தியாசம் கூடிக்கொண்டே போணுச்சண்டா படித்திறன் கூடிக்கொண்டே போகும். அதே மாதிரி டெல்டா வைர பெருமானம் குறைஞ்சிட்டே போணுச்சேண்டா, அதாவது டெல்டா வைர வித்தியாசம் குறைஞ்சிட்டே போணுச்சேண்டா, போக போக குறைஞ்சிட்டே போகுதுண்டா இந்த படித்திறன் குறையும். வடிவாக இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு பிறகு தான் இதுல இருந்தா கதையை ஆரம்பிக்க போகுது. அதனால் இதை வடிவாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. டெல்டா வை, அதாவது டெல்டா வைர வித்தியாசம் போக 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 கூடிட்டே போகுதுண்டா படித்திறன்றது கூடிட்டே போகும். அதே மாதிரி டெல்டா வைர பெருமானம் குறைஞ்சிட்டே வந்ததுண்டா படித்திறன் குறைஞ்சிட்டே போகும். எப்படி படித்திறன் கூடுது, எப்படி படித்திறன் கூடுதுன்னு இனி பார்க்க போகிறோம். வடிவாக மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. படித்திறன் இதான் முக்கியம். ரெண்டு புள்ளியை வச்சுக்கொண்டு படித்திறன் எடுக்கிறோம். படித்திறன் தான் முக்கியம். படித்திறனுக்கான சமன்பாடு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதில் எது கூடுனா எங்கே குறையும், எது குறைஞ்சா எது கூடுமென்று ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, அப்படி இருக்கும்போது இந்த வரைபுல ஃபிசிக்ஸில் இருக்க சில வரைவுகள் பேசிக்காக இந்த வரைவுகள் தான் கேள்வியில் வருது. 10 வருஷ கேள்வியில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்படியான வரைவுகள் தான் கூடுதலாக வந்திருக்கு. இது நேர்த்தி சில வரையப்பட்ட ஒரு வரைவை தான் நான் இப்போ காட்டுறேன். இப்படி 3 ஷேப்பில் இந்த வரைவுகள் வரையலாம். அதே மாதிரி இப்படியும் வரையலாம். இது சிம்பிளாக உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கேன். இதை தனித்தனியாக எடுத்தோம்னா எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச்சை குறித்து ஒரு வரைவு உண்டு, சீராக அப்படியே போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நேராக கூடுது, இப்படியும் ஒரு வரைவு இருக்குது. அதே வரைவை தான் காட்சிப்படுத்தியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ வித்தியாசம். இந்த வரைவு என்னென்னா இது ஒரு சீரான வரைவு, இப்படியும் ஒரு வரைவு இருக்குது. அதே மாதிரி எதிர் திசையில் இவ்வளோ மேலே காட்டப்பட்ட எல்லாமே உங்களுக்கு நேர் திசையில் காட்டப்பட்டிருக்கு. இப்போ காட்டப்பட்டிருக்கிறது எதிர் திசையில், அதாவது மைனஸ் திசை. நான் சொல்லியிருக்கேன் தானே, மேலே இருந்தால் ப்ளஸில் இருக்கும், கீழே இருந்தால் மைனஸில் இருக்கும். இது மைனஸ் திசையில் மைனஸ் பெருமானத்தில் இருக்க இந்த வரைவை தான் காட்சிப்படுத்தியிருக்கு. அதில் இருக்க 3 வரைவு உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கு. இது டைம் இந்த வரைவை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ளே தான் ஃபுல்லாகவே இனி கேள்வி வரப்போகுது. எப்படி இதில் நோட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி விஷயம் அடுத்த இதில் சொல்லித்தரேன். பட் இந்த வரைவுகளை கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முதலாவது விஷயம் படித்திறன்ற பேசிக் ரூலில் இவ்வளோ விஷயம் இருக்கிறத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வரைவுகள் இவ்வளோ தான் வரைவுகள் இருக்குது. இந்த வரைவுகளை வடிவாக விளங்கி கொண்டோம்டா எந்த கேள்வினாலும் நாங்கள் செய்யலாம். அதனால் வரைவுகளை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இதோட இப்போ படித்திறனை சம்மந்தப்படுத்த போகிறேன். இப்போ ஒரு வரைவு ஒன்று கீறி இருக்கேன். இந்த வரைவில் படித்திறன் எப்படி குறிக்கிறேன்னா, இந்த நான் சொன்னேன் தானே, ஒரு செங்கோண முக்கோணி வரணும், அந்த செங்கோண முக்கோணியை தான் கண்டுபிடிக்கணும். சரி, படித்திறன். இந்த படித்திறன்ற வழியாக பார்த்தீங்கன்னா எல்லா முக்கோணியும் சமனாக தான் இருக்குது. எல்லா முக்கோணியும் போக போக சமனாக தான் இருக்குது. அதனால் படித்திறன்றது இல்லை மாறாமல் இருக்குன்னு அர்த்தம். வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க, எல்லா முக்கோணியும் சமனாக இருக்குது. அதனால் இந்த வரைவில் படித்திறன் மாறலை என்று சொல்லலாம்.
அதே மாதிரி இப்படி ஒரு வரைவு கீறியாச்சு. இதில் படித்திறன் என்ன செய்யுது, வரைவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்டா வடிவாக பார்த்தீங்கன்னா இதில் நான் கீறியிருக்க எல்லா முக்கோணிலையும் டெல்டா வை, அதாவது வையச்சில் இருக்கிற டெல்டா வைர பெருமானம் போக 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 கொஞ்சம் கூடிட்டு வருது, கூடிட்டு தானே வருது. வடிவாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஹெச் மாறாட்டியும் எக்ஸ்ஹெச் குறைஞ்சாலும் டெல்டா வைர பெருமானம் கூடிட்டே வந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் டெல்டா வைர பெருமானம் கூடிச்சுன்னா நான் என்ன சொன்ன முதல் இதில், அதாவது படித்திறன்றது கூடும். அப்போ இதில் படித்திறன்ற ஒரு விஷயம் கூடிக்கொண்டு போகுது. வடிவாக பார்த்துக்கோங்க, படித்திறன்றது இந்த வரைவில் கூடிக்கொண்டு போகுது. முதல் படித்திறன் என்னன்னு சொல்லி தந்தேன்னா இதில் இருக்க வரைவுகள் சொன்னால் இப்போ வரைவுகளுக்கும் படித்திறனுக்கான தொடர்பை சொல்கிறேன். படித்திறன்றது இதில் கூடிக்கொண்டே போகுது. எப்படி கூடுதுன்னு கண்டுபிடிச்சுன்னா டெல்டா வைர பெருமானம் கூடிட்டே போகுது, அதனால் படித்திறனும் கூடிட்டு போகுது. அதே மாதிரி நேற்று சில இப்படி ஒரு வரைவு நான் காட்சிப்படுத்தினா இதில் பார்த்தீங்கன்னா முக்கோணம், அதாவது நான் கீறின அந்த படித்திறன்ற முக்கோணம் பாருங்க, போக போக டெல்டா வை, அதாவது டெல்டா வைர பெருமானம் போக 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 குறைஞ்சிட்டு போகுது. அப்படி படித்திறன்ற பெருமானம் குறைஞ்சிட்டு போனால் டெல்டா முக்கோணம், அதாவது டெல்டா வைர பெருமானம் குறைஞ்சிட்டு போனால் படித்திறன்றது குறைஞ்சு கொண்டு போகும். அப்போ இப்படி ஒரு வரைவுக்குன்னா படித்திறன் இருக்குமா, டெல்டா வைர பெருமானம் என்னவா இருக்கும், பூஜ்ஜியமாக இருக்குது. ஆகவே பூஜ்ஜியமாக இருக்கிறதால இந்த படித்திறன்ன்ற ஒரு விஷயம் பூஜ்ஜியமாக தான் காணப்படும். இதில் மறந்துடாங்க, சரியா? அதே மாதிரி எதிர் திசையில் இருக்கிற வரைவுகளை பார்த்தோம்னா இதையும் பார்த்தீங்கன்னா படித்திறன்றது மாறாம தான் போய் கொண்டிருக்கு. ஆகவே படித்திறன்றது மாறிலியா இருக்குது இதில். ஆகவே அடுத்த விஷயத்தில் இந்த வரைவு தான் நாங்கள் எதிர் திசையில் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் முக்கோணத்தை நாங்கள் கீறினோம்டா எல்லா முக்கோணமும் என்ன நடக்குதுண்டா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு முக்கோணம் இன்னொரு முக்கோணத்தை விட டெல்டா வைர பெருமானம் என்ன செய்யுது, போக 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 கூடிக்கொண்டே போகுது. அவ போக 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 கூடிக்கொண்டே போனதால இதில் படித்திறன் என்ன செய்யுது, கூடிக்கொண்டு போகுது. அதே மாதிரி இந்த டெல்டா வையில பாருங்க, பெரும் டெல்டா வை, அதாவது சாரி டெல்டா வையில பெருமானத்தை பாருங்க, போக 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 குறைஞ்சு கொண்டே போகுது. அப்போ டெல்டா வையில பெருமானம் போக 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 குறைஞ்சு கொண்டு போகிறதால படித்திறன்ன்றது என்ன செய்யுது, குறைஞ்சு கொண்டு போகுது. அப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா முதலாவது படித்திறன் விளங்கி கொள்ளணும். படித்திறன் என்னென்ன வரைபோட சம்மந்தப்படுது, இந்த வரைவுக்கும் படித்திறனுக்கும் என்ன சம்மந்தம், இதை வடிவாக விளங்கி வச்சு கொண்டு இருந்தால் தான் இதுக்கு பிறகு தான் நாங்கள் இயக்கப்பாட்டு சமன்பாடுகளை எப்படி வரைவு கீறுறது, இந்த வரைவுகளோட எப்படி இந்த படித்திறன்லாம் சம்மந்தப்படுதுன்னு நாங்கள் பார்க்க போகிறோம்.